அன்பு நேயர்களுக்கு அடியனின் மகிழ்ச்சி வணக்கங்கள். இந்த நாள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். ஆம், நாட்டு விடுதலைக்காகவும் காவியங்கள் மேல் கொண்ட காதலுக்காகவும் தமிழர் தம் உரிமையை நிலைநாட்டவும் தமிழகத்தில் அவதரித்த ஒரு மாமனிதரின் பிறந்த நாள் இன்று. வழக்கமாக சொல்கிற டயலாக் தாங்க. இப்படிப்பட்டவங்களை பற்றியெல்லாம் நம் குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்து எழுச்சி ஊட்டத்தான் இந்த பதிவு. வாங்க, இவர் யாருன்னு பார்ப்போம். ம.பொ.சி என்று எல்லோராலும் அறியப்பட்ட மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம்தான் அவர். ஜூன் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள சாலவான் குப்பத்தில் பிறந்தார். ரொம்ப ஏழ்மையான குடும்பம். மூன்றாம் வகுப்போடு பள்ளி படிப்பிற்கு முற்றுப்புள்ளி. வறுமையின் காரணமாக நெசவு தொழில், பின்பு அச்சு கோர்க்கும் பணி என்று வாழ்க்கை ஓடியது. இந்த காலம் போல திட்டமிட்டு திருமணம் எல்லாம் கிடையாது. ஏழையோ வறுமையோ கல்யாணத்தை பண்ணி விடுவார்கள். அதே போலவே இவருடைய திருமணமும் நடந்தது. இவருக்கு நாட்டுப்பற்று அதிகம். எனவே போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைவாசம் ஏறத்தாழ இரண்டு வருடங்கள். அந்த சிறைவாசத்தை சிலப்பதிகாரத்தை கற்றுக்கொள்ள பயன்படுத்தி கொண்டார்னா பார்த்துக்கோங்க. அதன் மேல் உள்ள பற்றின் காரணமாக தன் மகள்களுக்கு கண்ணகி மாதவி என்று பெயர் சூட்டினார். போராட்டங்கள் என்று பார்த்தால் அப்போது மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் வைக்க போராடினார். சுதந்திரம் அடைந்த பொழுது மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது ஆந்திரா மக்கள் மதராஸ் மனதே என்று உரிமை கொண்டாடினார்கள். அப்போது ம.பொ.சி ஐயா முன்னெடுத்த போராட்டத்தால் தமிழகத்தின் தலைநகர் சென்னையானது. இது மட்டும் இல்லைங்க, திருப்பதியையும் தமிழ்நாட்டோடு இணைக்க பாடுபட்டார். ஆனால் அதில் அவருக்கு வெற்றி கிட்டவில்லை. ஆனால் திருத்தணி தமிழ்நாட்டிற்கு கிடைத்துவிட்டது. ஒன்று யோசிச்சு பாருங்க, இந்த காலகட்டத்தில் நம்ம தலைமுறைக்கு எவ்வளவு சொத்து சேர்த்து வைக்கலான்னு சுயநலமாக யோசிக்கிற காலகட்டமாக இருக்குது. ஆனால் பாருங்க, இப்படிப்பட்ட மகனியர்கள் நாட்டுக்காக எவ்வளவு அர்ப்பணிப்போடு உழைத்து அதில் வெற்றியும் அடைந்திருக்கிறார்கள் என்பதை நினைக்கையில் பெருமையாக இருக்கிறது. கப்பலோட்டிய தமிழன் வ உ சி பற்றி எல்லோரும் அறிவோம். ஆனால் அவர் செய்த அரும் பெரும் தியாகங்களை உலகுக்கு உணர்த்தியவர் ம.பொ.சி ஐயாதான். கப்பலோட்டிய தமிழன் என்ற நூலை எழுதினார். அதை தழுவி பின்னாளில் அதே பெயரில் பந்துலு அவர்களின் இயக்கத்தில் திரைப்படமாக வெளிவந்து சக்கை போடு போட்டது. இதேபோல் வீரபாண்டி கட்டபொம்மனை பற்றியும் இவர் எழுதிய நூலை தழுவி அதே பெயரில் திரைப்படமும் வெளிவந்தது. அன்பு நேயர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு இந்த திரைப்படங்களை போட்டு காட்டி நீங்கள் என்ன புரிந்து கொண்டீர்கள் என்று ஒரு கட்டுரை எழுதச் சொல்லி அதற்கு பரிசும் உண்டு என்று சொல்லுங்கள். நான் மீண்டும் மீண்டும் இப்படி சொல்ல காரணம் என்ன தெரியுமா?
இப்போதுள்ள குழந்தைகள் கற்பனை உலகில் சஞ்சரிக்கின்றனர். அவர்களுக்கு தன்னை சுற்றி நடப்பவைகளை பற்றிய புரிதல்களே இல்லை. அவர்களுக்கு தெளிவும் புரிதலும் ஏற்பட வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட தியாகிகளின் வாழ்க்கை வரலாற்றை எடுத்துச் சொல்லி தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்க வேண்டும். சிலப்பதிகாரத்தின் மேல் இவர் கொண்டிருந்த ஆளுமையின் காரணமாக இவர் சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்பட்டார். இந்த விருதை வழங்கியவர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். மேலவை தலைவராக பணியாற்றினார். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலிற்காக இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. அரசு இவருக்கு தபால் தலை வெளியிட்டு சிறப்பு செய்தது. தமிழக அரசு ம.பொ.சி ஐயாவிற்கு சென்னையின் பிரதான பாண்டிபசார் சாலை சந்திப்பில் திருவுருவச் சிலையும் அமைத்துள்ளது. இப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட தியாகி, எழுத்தாளர், மேலவை தலைவர், எழுச்சியூட்டும் பேச்சாளர் என்ற பன்முகத்தன்மை கொண்ட ஐயாவை பற்றி இளம் தலைமுறைகளுக்கு எடுத்துரைத்து அவர்கள் வாழ்வில் முன்னேற நம்மால் முடிந்ததை செய்வோம். என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்ததா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.